ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சக ராசி பெண்களுக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிச்சயம் இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. நல்ல முன்னேற்றம் இருக்கும், வளர்ச்சி இருக்கும், குடும்பத்தின் ஒற்றுமை, குடும்பம் அமைவது, பொருளாதார மாற்றம், வருமானம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுன்னு அதி அற்புதமாக இருக்கும். புது முயற்சிகளில் நிச்சயம் வெற்றி பெற்றே தீருவீங்க. உங்களுடைய இலக்கை அடைஞ்சே தீருவீங்க. இந்த ஆண்டு கடந்த ஆண்டை காட்டிலும் பல மடங்கு நன்மைகளையும் உயர்வையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம், வண்டி வாகனங்கள் அமைவது, வீடு வாசல் கட்டுவது, இடம் வாங்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். பொருளாதார நிலை மாற்றங்களை சந்திப்பீங்க. தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். தாய் வழி உறவினர்களால் நன்மைகளை மிகுதியாக பெறுவீங்க. ஒரு விதத்தில் படிப்பு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது அதெல்லாமே வந்து ஒரு நல்ல தீர்வு. அதே மாதிரி நன்மைகள் மிகுதியாக இருக்கும். அதாவது ஆடை ஆபரணங்கள் தேவைகள், நீண்ட நாள் லட்சியம், கனவு நிறைவேறுவது, நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். காதல் வயப்படுறது, காதலினால் சில பிரச்சனைகளை சந்திக்கிறது. இயல்பாக கடந்த காலகட்டமே வந்து மதம் மாறி அல்லது வயதில் வயது குறைஞ்சவங்க இல்லை வயதில் மூத்தவங்க இந்த மாதிரி ஏதேனும் கொஞ்சம் முரண்பாடான காதலினால் பிரச்சனைகள் போயிட்டுருக்கலாம். அதெல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். அதுக்கெல்லாமே வந்து ஒரு முடிவு வரும். மற்றபடி இந்த காலகட்டத்தை பொறுத்தளவு விருச்சிக ராசி பெண்களுக்கு பேர் புகழ் மதிப்பு குறை இருக்காது. தன்னுடைய தனித்தன்மை, தனி தனித்தன்மைனா தன்னுடைய தனி சிறப்பு, தனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த திறமையை நிரூபித்து காட்டுவாங்க. தன்னால் முடியும் என்பதை உறுதியாக செயல்படுத்தி காட்டுவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் வேலை வாய்ப்புகள் நிச்சயம் சுயமாகவே சிலருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கே நீங்கள் வளருவீங்க. கவலையே பட வேணாம். வருட இறுதியில் உங்கள் கீழே வந்து சிலர் வேலை செய்கிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியும் பொருளாதாரத்தையும் நிச்சயம் மாற்றி அமைக்கக்கூடிய அந்த தன்மையும் தகுதியும் உங்ககிட்ட இருக்குது. அதனால் நீங்கள் ஒருத்தவங்கக்கிட்ட வேலையும் செய்யலாம், நாலு பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது. பட் கோவத்தை மட்டும் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. முன் கோவத்தை குறைத்து கொள்வது, தைரியமாக சில விஷயங்களில் துணிச்சலாக இருங்க. ஆனால் கொஞ்சம் பணிவும் வேணும், சரிங்களா? எந்த அளவுக்கு தைரியம் இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பணிவு இருந்ததுன்னா இன்னும் வளர்ச்சியும் அதீத முன்னேற்றமும் விருச்சக ராசி பெண்களுக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடன் பிரச்சனையிலிருந்து மேலுவீங்க. வாழ்க்கை துணை அமைவதிலிருந்து அந்த தாமதம் தடை நிச்சயமாக விலகும். இந்த ஆண்டு முற்பகுதியாக கூட திருமணம் நிச்சயம் நிச்சயிக்கப்படும். திருமணம் நடக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒத்துமையாக இருப்பாங்க. ஒரு விதத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு பெருசாக முரண்பாடாலாம் வந்து கோவப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு மிக குறைவு தான். உங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் தான் உங்கள் உங்கள் பேச்சுக்கும் மதிப்பு கொடுப்பாங்க. உங்களுக்குன்னு உரிய இடம் அங்கீகாரம் இருக்கும். ஏன்னா நீங்கள் தான் கொஞ்சம் கோவப்பட்டு ரொம்ப கொஞ்சம் அவங்கக்கிட்ட வந்து ஹார்ஷாக நடந்துக்குவீங்கன்னு சொல்லலாம். மற்றபடி வந்து விருச்சக ராசி பெண்கள் கோவப்படுவாங்க, ஆனால் ரொம்ப நல்ல குணம் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்ற பெண்களுக்கு இல்லைன்னு கிடையாது, இவங்கக்கிட்ட அந்த கேரக்டர் இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்ட மேன்மை ரொம்ப நல்லாயிருக்கும். திடீர் பணவரவு யோகங்கள் உண்டு. வெளியூர் வெளிநாடு பயணங்களால் ஆதாயம் உண்டு. தொடர்புகளால் ஆதாயங்களும் உண்டு. அதாவது கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது, புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும். தந்தை வர்க்கம் ரொம்ப உங்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கும். அதே மாதிரி உயர் அதிகாரிகள், வயதில் மூத்தவர்களாலும் நன்மைகளை பெறுவீங்க. அரசாங்கம், அரசியல் சார்ந்த விஷயங்களால் ஆதாயம் உண்டு. அரசு துறையினால் நன்மைகளை பெறுவீங்க.
அரசாங்கத்துறையினால் ஏற்படக்கூடிய கான்ட்ராக்டு இந்த மாதிரி அதன் மூலம் நன்மைகளை பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தன்னிச்சையாக செயல்பட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. ஒரு விதத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அந்த அதுக்கு தகுந்த தொழில், அந்த அந்த அதுக்கு தகுந்த விஷயங்களில் நீங்கள் ஈடுபடும் போது ரொம்ப நன்மைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு பத்தில் வந்து கேது அமர போகுது வருட மையப்பகுதி. அப்போ கேது வரும்போது உங்களுக்கு அந்த ஒரு பிடிப்பற்ற ஒரு நிலை, முற்பகுதி இருக்கக்கூடிய அந்த வேகம் வெறி அதன் முடிவு வரை கொண்டு போகிறது நல்லது. ஒரு விஷயத்தை தொட்டுட்டு விட்டுறக்கூடாது. ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டிங்க துணிஞ்சு அப்படின்னா அது அது முடிவு வரலும் முயற்சி செய்யும்போது விருச்சிக ராசி பெண்கள் இந்த ஆண்டு அதி அற்புதமான அதிர்ஷ்டங்களை பெறுவாங்க. எதுலேயுமே முழுமையாக துணிஞ்சு தெளிவாக முடிவெடுங்க. அரைக்குறையாக முடிவெடுத்துட்டு குழப்பிக்கிட்டு நிற்கிறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. லாபமின்மை அற்புதமாக இருக்கும். கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் உங்களுக்கு லாபம் இரட்டிப்பாக இருக்கும். எதிர்பாராத அளவுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். வீண் விரயங்கள் இருக்கக்கூடும். அதனால் தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. தூக்கமின்மை வர்றதுக்கான வாய்ப்பு ஆல்வேஸ் விருச்சிக ராசிக்கு அந்த தூக்கமின்மை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டம் நேரத்துக்கு தூங்குறது, நேரத்துக்கு நேரத்துக்கு எல்லா வேலையும் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசி பெண்களுக்கு அது அற்புதமாக இருக்கும், நன்மைகள் உண்டு. கோவத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.